பக்கத்தில் சனி நிலுவை உட்காந்து ரெண்டு வார்த்தை இதிகளை வினாக்கா முடியல இதுக்காக இந்தி கற்றுக்கணும் ஆனால் தெரியலன்னு ரொம்ப கவலையாக போச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தெரியாது போடா அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கேற்ற சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க நிறைய பேர் இந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்லாம் போட்டாங்க அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு இப்போ தான் இங்கே சேர்லேன்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சு பக்கத்தில் சனி நிலுவை உட்காந்து ரெண்டு வார்த்தை இதிகளை வினாக்கா முடியல இதுக்காக இந்தி கற்றுக்கணும் அதுவும் தெரியாத ஏதாவது ஒரு தமிழ் மட்டும் ரொம்ப நிறைய இழப்பில் சந்திக்க வேண்டியிருந்துச்சு அப்புறம் நம்ம டைரக்டர் ஏ சினு அவர்கள் அவர் பேசும்போது அந்த ஆள் அவனுக்கு பிடிச்சிட்டு சொன்னார் அப்புறம் அந்த ஆள் பிரபுதேவா பண்ணார் அந்த ஆள் டி இமானார் சொன்னார் நம்மளாம் அந்த ஆளுன்னா கொஞ்சம் மரியாதைக்குறவை நடப்போம் ஆனால் மலையாளி அந்த ஆளுங்கும் போது அது நிறைய மரியாதை இருந்துச்சு அது ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு ஏ சினு அவர்கள் ஸ்பாட்டில் பார்த்தேன் பயங்கர சுறுசுறு நான் நம்ம தான் ரொம்ப ஸ்பீடாக படம் எடுக்கிறோம் சுறுசுறுப்பாக இருக்க நம்மளோட டவுன் மடங்கு அவர் சுறுசுறுப்பாக இருக்காரு பேட்டர் தொண்ணூறுகளில் நம்ம நாட்டில் எல்லா பக்கமும் ஒழித்த ஒரு வார்த்தை பேட்டர் ஒரு சக்சஸான ஒரு வார்த்தை இப்போ முப்பது வருஷம் கழித்து இந்த பேட்டர் பேட்டப்போ டைட்டில் வச்சு பல எடுத்துக்கிட்டாங்க அதில் பிரபுதேவா அவர்கள் ஹீரோ நடிக்கிறது பெருமையான விஷயம் நான் முப்பது வருஷமாக ஒரு ஹீரோவாக ஆட்சி முடிஞ்சிருக்காருனா முன்னாடி அது பெரிய விஷயம் தொண்ணூறில் வந்து ஒரு டான்ஸ்லாம் பார்க்கணும் சொல்லுவாங்க எலும்பு இருக்க வேப்பாங்க இன்னும் எலும்பு வரல உடம்புல அப்படியே இருக்கு அவர்கிட்ட வந்து இந்த ஒரே ஒரு மாற்றம் முப்பது கழிச்சு ஒரே ஒரு மாற்றம் தாலில கொஞ்சம் நிறைய இருக்கு அவ்வளவுதான் மற்றலாம் உடம்பு அப்படியே இருக்கு பேஸ் அந்த கலை பிரபுதமான ஒரு நல்ல டான்சரும் கூட இன்னைக்கு பிரபுமான ஒரு ஆச்சரியம் அப்படின்னு ஆயிடுச்சு நம்ம சினிமாவில் வந்து சொல்லுவாங்க இந்த வாரிசு சொல்லுவாங்க அப்பா பெரிய டைரக்டரு அப்பா பெரிய நடிகர் அவங்க பையெல்லாம் வர ஈசிப்பாங்க பிறகு அப்பா வந்து பெரிய மாஸ்டர் சுந்தரம் மாஸ்டர் ஓகே அவர் பையன் வந்துட்டார் ஈஸியாக வந்துட்டாருன்னு இப்போ சொல்லலாம் ஆனால் அது அறிமுகத்துக்கு மட்டுந்தான் யூஸ் ஆகும் ஒரு பெரிய நடிகரோட டைரக்டரோட ஒரு மாஸ்டரோட பையன் சினிமாவுக்கு வரா இருந்தால் மட்டும்தான் அது ப்ளஸ் ஆனால் முப்பது வருஷமாக புரோகி அவர்கள் தான் இடத்துக்கு தக்கு வச்சிருக்காருன்னா முழுக்க முழுக்க அவர்களுக்கு திறமை இந்த தொழிலை நேசிக்கிற விதம் ஆரம்பத்தில் காதலில் ஆடும்போது பார்த்த அந்த எனர்ஜி இந்து படத்தில் ஆடும்போது பார்த்த அந்த எனர்ஜி இந்த பேட்டர் கொஞ்சம் கூட குறையல அப்படியே அப்போ சார் கொஞ்சமாக ஒரு உடம்பு கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு சோறு ஊரும் ஒரு ஒரு தளர்ச்சி இருக்கும் இவர் கூட்டிகிட்டே காரணம் தொழிலை உண்மையாக நினைச்சா நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்கும் நம்ம தான் உடம்பு சோறு வரும் பிரபுதா அவர்களுக்கு எப்படி அந்த பேட்டர் ஆஃப் சாங்கு பெரிய ஹிட்டாக இருந்துச்சோ மாதிரி இந்த பேட்டர் ஆஃப் படமும் மிகப்பெரிய ஹிட்டாகவும் அதுக்கான எனர்ஜி படத்தில் இருக்குது இன்னொன்று சமீபத்தில் நிறைய படங்கள் பார்க்குறோம் வெட்டு குத்து இப்படி ஒரு நிறைய வன்முறைகள்லேயே நிறைய பொருட்கள் பார்த்துட்ருக்கோம் இப்படிலாம் பார்த்துருந்த நமக்கு இந்த படம் மிகப்பெரிய ரிலீஃபாக தான் காமெடி கலகலப்பாக சாங்கு ஃபைட்டு எல்லாம் கலந்த ஒரு ஒரு கலகலப்பான ஒரு ஒரு கமர்ஷியல் படம் சொல்லலாம் கதையும் அப்புறம் அந்த மாதிரி கதை பிரபுதான் மாஸ்டருக்கு ஏற்ற சரியான கதையை டேரக்டர் உருவாக்கியிருக்காரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் தங்கமான புர்டூசர் ஒரு நண்பனுக்காக ஒரு படம் தேர்தார்னா அதை ஒரு நல்ல வசிக்க முடியும் ஒரு நட்புக்கு அடையாளம் இருக்கார் இந்த படம் வெற்றி அடைந்து மீண்டும் தமிழில் நிறைய படங்கள் எடுக்கணும் தமிழில் நிறைய கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞருக்கும் வேலை கொடுக்கணும் இந்த படங்களுக்கு வெற்றி அடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்